لا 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 لا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. தொடர் ஒன்பது. அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு சதகா என்கின்ற பெயரிலே மட்டமான பொருட்களை, பழைய பொருட்களை, தங்களுக்கு விருப்பமில்லாத பொருட்களை வாரி வழங்கக்கூடிய தியாக செம்மல்களை நாம் சமூகத்திலே பார்க்கிறோம். இவர்களுக்கு வள்ளல்கள் என்கின்ற பெயரை கூட வைத்து அழைக்கிறார்கள். எவ்வளவு மோசமானதை சதக்கா செய்கிறார்கள். அவர்களுக்கு பிரியமில்லாத ஒன்றை சதக்கா செய்கிறார்கள், அவர்களுக்கு விருப்பமில்லாத ஒன்றை சதக்கா செய்கிறார்கள். அல் குர்ஆனிலே அல்லாஹ் அழைக்கின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்க அப்படி சதக்கா செஞ்சிடாதீங்க. உங்களுக்கு பிரியமானதை சதக்கா செய்யுங்க, உங்களுக்கு விருப்பமானதை சதக்கா செய்யுங்க அப்படிங்கிற செய்தி அதுல அல்லாஹ் சொல்ல போறான். எப்படி சொல்றான் தெரியுமா? நம்பிக்கை கொண்டவர்களே, அன்ஃபிகூ மின் தொய்யிபாத்தி மா கஸபுதும் வ மிம்மா அஹ்ரஜ்னா லக்கும் மினல் அர்லி, பூமியிலிருந்து பூமியிலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு வெளிப்படுத்திய ஒன்றிலிருந்தும் அதே போன்று நீங்கள் சம்பாதித்த ஒன்றிலிருந்தும் தூய்மையானதை நீங்கள் செலவழியுங்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பேசுகின்றான். தொடர்ந்து பேசுகின்றான், வலா தயம்மமுல் ஹபீஸ மின்ஹு துன்ஃபிகூன், இது அவற்றில் மட்டமான பொருளை செலவு செய்ய எண்ணாதீர்கள். தொடர்ந்து அல்லாஹ் சொல்கின்றான், வலஸ்தும் பிஆஹிதீஹி இல்லா அன் துஹ்மிது ஃபீஹி, அதை யாராவது கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்தா கண்ணை மூடிக்கொண்டே தவிர அதை நீங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, வஅலமு, விளங்கிக் கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ கனியுன் ஹமீத், அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காகத்தானே கொடுக்கிறீங்க, அல்லாஹ் நமக்கு அதுக்காக கூலி தருவான் தானே கொடுக்கிறீங்க. அன்னல்லாஹ கனியுன் ஹமீத், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேவையற்றவன், புகழுக்குரியவன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எதை சதக்கா செய்கிறீர்கள்? நீங்கள் சதக்கா செய்வது உங்களுக்கு விருப்பமானதாக இருக்க வேண்டும், நீங்கள் பிரியப்படக்கூடியதாக இருக்க வேண்டும், நீங்கள் எதை பயன்படுத்துவீர்களோ அதுவாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இரண்டாவது அத்தியாயத்தினுடைய இருநூத்தி அறுபத்தி ஏழாவது வசனத்திலே நமக்கு பேசுகின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, பர்ரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெளிவாக சொல்கிறார்கள், எதற்காக இந்த வசனம் இறக்கப்பட்டது தெரியுமா? ஒரு நபித்தோழர்களிடத்தே ஒரு பழக்கம் இருந்தது. மதீனமா நகரத்தினுடைய பள்ளிவாசலிலே இரண்டு தூண்கள் இருக்கும். தூண்களுக்கு மத்தியில் கயிறை கட்டி அவர்களுடைய தோட்டங்களில் விளைந்த பேரித்தம்பழங்களில் செங்காய்களை கொண்டு வந்து அப்படியே தொங்க விடுவார்கள். முஹாஜிர் ஏழை நபித்தோழர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து வந்தாங்கல்ல, அதுல ஏழைகள் இருந்தார்கள். அவர்கள் அதை பறிச்சு பறிச்சு சாப்பிடுவாங்க. அதை சாப்பிட்டார்கள் என்று சொன்னால் அது அவர்களுக்கு அன்றைக்கு வயிறு நிரம்புவதற்கு போதுமானதாக இருக்கும். ஒரு அன்சாரி தோழர் என்ன செய்தார் தெரியுமா? காய்ந்த பேரித்தம்பழங்கள், சாப்பிடா சாப்பிடப்படாத பேரித்தம்பழங்கள், சாப்பிட முடியாத கடினமான பேரித்தம்பழங்களை கொண்டு வந்து, விற்பனைக்கு ஆகாத பேரித்தம்பழங்களை கொண்டு வந்து கட்டி வைக்கிறார். அவர் நினைத்துக் கொண்டார், எல்லாவற்றையும் கொடுக்கலாம் போல. எண்ணம் தூய்மையான எண்ணம் தான், எண்ணம் தூய்மையான எண்ணம் தான். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அதற்கு பிறகுதான் அந்த வசனத்தை இறக்குகிறான். உங்களுக்கு பிடிக்காததெல்லாம் கொண்டு வந்து என்ன செய்யாதீங்க, சதக்கா பண்ணாதீங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அதை நீங்க சதக்கா பண்ணுங்க மூமின்களே என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அன்பிற்குரியவர்களே, நமக்கு பிடித்தமானதை நாம் சதக்கா செய்ய வேண்டும். விருப்பம் இல்லாத பழைய சட்டை, பழைய கைலி, பழைய சாப்பாடு நமக்கு பிடிக்கல, நம்ம முடிச்சிட்டோம், இதுக்கப்புறம் அதை நம்ம தொடமாட்டோம், அதை கொண்டு போய் சதக்கா பண்ணு. இதான பழமையில வச்சிருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலையில அந்த மனிதனை அல்லாஹ் நம்மிடத்தில் கொண்டு வந்து விட்டு இருக்கிறான். நமக்கு பிடித்ததைத்தான் நாம் சதக்கா செய்ய வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் உடும்பு கறியை சாப்பிட மாட்டார்கள். உடும்பு கொண்டு வந்து வைக்கப்படுகிறது, அல்லாஹுடைய தூதர் தொடல, சஹாபாக்களை தடுக்கவும் மாட்டாங்க சாப்பிடுறத. ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, அல்லாஹுடைய தூதரே, இந்த உடும்பை கொண்டு போய் ஏழைகளுக்கு கொடுக்கட்டுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் உண்ணாததை அவர்களுக்கு கொடுக்காதீர்கள் என்று. நீங்க உண்ணுங்க, அதுக்கு பிறகு அவங்களுக்கு கொடுங்க. அது உங்களோட சேர்ந்து நீங்க எதை சாப்பிடுவீர்களோ அதை அவர்கள் சாப்பிட வேண்டும். கழிச்சு போட்டதை அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துடக்கூடாது ஏழைகளுக்கு. ஏழைகள் என்பவர்கள் மட்டமானவர்கள் கிடையாது. அல்லாஹ் நாடினால் அப்படியே காலத்தை சுழற்றுவான். செல்வம் படைத்தவர்களை கீழே கொண்டு வந்து ஏழைகளை மேல கொண்டு போவான். பார்க்கிறோமா இல்லையா வரலாற்றிலே? அப்ப அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழகாக தெளிவாக சொல்லக்கூடிய செய்திகளை நம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அப்துல்லா இப்னு முஅக்கல் சொல்றாங்க, ஒரு உண்மை முஸ்லிமின் வருமானம் அசுத்தனம் அசுத்தமாக இருக்காது. அதோடு அவர் மட்டமான பொருளையோ செல்லாத பணத்தையோ பயனற்ற பொருளையோ தர்மம் செய்ய மாட்டார் என்று சொல்லக்கூடிய செய்தியை நம் ஹதீசுகளிலே பார்க்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, அப்போ நமக்கு பிடிக்காததை கொண்டு போய் தர்மம் செய்யறதுக்கு பேர் தர்மம் கிடையாது, அது கழிக்கிறது, அது கழிக்கிறது. நமக்கு பிடிக்காததை கொண்டு போய் தர்மம் செய்யறதுக்கு பேரு தர்மம் இல்ல, கழிக்கிறோம். ஒரு பொருளை கழிக்கிறோம், கொண்டு போய் தூர போட வேண்டியது ஒரு ஒரு மனுஷன் கொண்டு போய் கொடுக்கிறோம். என்ன ஒரு ஒரு மாதிரியான தர்மம் இது? இந்த தர்மத்தை அல்லாஹுடைய தூதர் கண்டித்தார்கள். அல்குர்ஆன் சொன்னது தெரியுமா? லன் தனாலு பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்புன். நீங்கள் பிரியப்படுவதை தர்மம் செய்யாதவரை நீங்கள் நன்மையை அடைந்து கொள்ளவே முடியாது. உங்களுக்கு எது பிரியமானதோ, எதை நீங்க நேசிப்பீங்களோ அதை கொண்டு போய் தர்மம் செய்யணும். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த வசனத்தின் அடிப்படையிலே மூமின்களுக்கான ஒரு அற்புதமான உபதேசம் என்பதை நாம் மனதிலே நிறுத்தி கொண்டு, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மை அழைத்து பேசுகிறான் என்கின்ற அந்த ஆ பேரானந்தத்தோடு அந்த வசனத்தை ஏற்றுக்கொண்டு நாம் முழுமையாக நல்ல பொருட்களை தர்மம் செய்யக்கூடிய பழக்கத்திற்கு என்ன செய்யணும், வரணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்ட செய்திகளை வாழ்வில் நிலைநிறுத்துவதற்கு அருள் புரிவானாக. தொடர்ந்து இணைந்திருங்கள் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.